மரமெல்லாம் சுத்தம் பண்ணணும். அந்த ஓலை கிடந்துச்சு, அதை எடுத்து வந்து வழக்கமாக சீவுறேன்.
சீமாருன்னு
நீங்க சொல்லுங்க மாமி. அப்படியே
மரமெல்லாம் வந்து சுத்தம் பண்ணா இப்போ வந்து சுத்தம் பண்ணதுக்கு பிறகு இப்போ அந்த கங்கோலையை எடுத்து இப்போ சீமாரி சீவிக்கிட்டு இருக்கிறோம்.
தேங்காய் ஷார்ட் வீடியோ எடுக்கிறப்ப ஏதாவது என்ன ஷார்ட் வீடியோ ஏதாவது எடுப்பாங்கன்னு சரி ஈஸியா சரி பேசுங்க பேசுங்கன்னு ஏதாவது சொல்றது. நாங்க காலையில வந்துட்டு இன்னைக்கு எடுக்கிறீங்களா? பூ சுத்தி தரேனா அழகா தரேனா? இன்னைக்கு வந்து நாங்க வந்துட்டு கெழுவத்தூர் வந்திருக்கோம். நானும் வந்திருக்கேன், மகிஷாக்காவும் வந்திருக்கு. இன்னைக்கு காலையில வந்துட்டு என்ன சமையல்னா, நாங்க இட்லி ஊத்தி தேங்காய் சட்னி அப்புறம் கார சட்னி தான் செய்ய போறோம். அக்கா அங்க வந்து இட்லி ஊத்திட்டு இருக்காங்க, நாங்க தேங்காய் திருவிட்டு இருக்கோம். தக்காளி சட்னிக்கெல்லாம் வதக்கியாச்சு. அக்காலாம் இட்லி ஊத்திட்டு இருக்காங்க. இங்க இட்லி வெந்துட்டு இருக்கு. இது வந்துட்டு எல்லாரும் முகம்லாம் கழுவுறதுக்கு வந்துட்டு வெந்நீர் அந்த அடுப்புல எல்லாமே போட்டாச்சு. பனி டைமா இருக்குல்ல, அதனால. மாமி காலையில ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. நாங்கள் தான் குளிக்காம வேலை செஞ்சிட்டு இருக்கோம். வாசல்லாம் கூட்டிகிட்டு இருக்காங்க. என்ன பண்றீங்க? என்ன கோளாறு?
கல்லு மாட்டிக்கிச்சு
யார் வண்டியில?
மாமா வண்டியில.
ம் சரி, ஹரி சைக்கிள் எங்க? காமிங்க, எங்க காமிங்க.
அது காமிக்காதீங்க.
ஹரி சைக்கிள் டேமேஜ் ஆயிட்டாங்க. ஹரி நைட்லேருந்து சோகமாக இருக்கான். எங்க சச்சோ, இங்கே பாருங்க, ஹரி சைக்கிள் இப்போதான் புதுசாக வாங்கினது. அதுக்குள்ள அவன் அந்த அளவுக்கு ஓட்டி அந்த முன் வீலே வந்து தனியாக ரெண்டாக எடுத்துருச்சு. ம் இருங்க, நைட்லேருந்து ரொம்ப சோகமாக இருக்கான் ஹரி.
அவனே அது தூக்கி அவனே தூக்கி பிரேக் பிடிக்காம போய் மாட்டிக்கிச்சு.
தனியா வந்துட்டு தனியா ஓடிட்டு வரான்.
இங்கே இங்கே இருடி இருடி வரேன்.
ஏய், சொல்லிட்டு
இங்கே நீ இப்படிலாம் பண்ணேன்னா அடிப்பான் சகாசு, அழுவான்.
வச்சிடுறா.
அப்புறம் அடிக்க மாட்டான், அழுவான்.
வச்சுட்டு.
வரோம். எங்கள் சித்தப்பா வந்து வண்டியில் வந்து மண் புகுந்துருச்சு, அதை சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் எங்கள் நாங்கள் இருக்கிற வீட்டுக்கு எதுக்க மண் ரோடு போடுறாங்கல்ல, அந்த மண். என்ன பண்ணுறீங்க சொல்லுங்க. எங்க இதில் கொட்டுது மண்ணு. மண்ணா உள்ள நீங்கள் கடத்திக்கிட்டு வந்துட்டீங்களா வண்டி மூலியமா? ஏங்க மண்ணு கடத்திருக்கீங்க பார்த்துக்கங்க. அப்போ அம்மா என்ன பண்ணுறாங்க? சரத்து சரத்து டேய் அம்மா என்ன பண்ணுறாங்க?
பைக் ஓட்டுவாங்க.
பைக் ஓட்டுவோமா? யார் பைக் ஓட்டுவோம்? அப்பா பைக்கா இல்லை ஐயா பைக் ஓட்டுவோமா? ஐயா வண்டி ஓட்டுறீங்களா? ஆ பெரிய இப்போ தான் பைக் ஓட்ட போகிறான் இப்போ. இங்கே ஏய் காலெல்லாம் எட்டுதுடா இப்போ. ம் சகாசு இந்த சைக்கிள் ஓட்டுவியா?
இதெல்லாம் வாட்டு தெரியும்.
ம் ஓட்ட தெரியுமா? எங்கள் பெரியப்ப பெரிய வண்டி ஓட்டுறான் பாருங்க.
கேஸ் செருப்பு மாதிரி இருக்கும்.
ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர். ம் எங்கள் சுபஸ்ரீ அக்கா வந்து செல்லு பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. அவங்களையும் அப்படி எடுப்போம். நல்லா ஜூம் பண்ணி பாருங்க. அதான் எங்கள் சுபஸ்ரீ அக்கா. சும்மா சும்மாக்கா. வேறு மாப்பிள்ள நீ ஏதாவது சொல்லு. இந்த வீடியோ வேணால் சுத்தமாக போட மாட்டாங்க, அது மட்டும் உறுதி. என்ன நினைக்கிறீங்க? நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் இந்த வீடியோவை போட்டாதானே அப்படி தானே நினைக்கிறீங்க? சொல்லுங்கள் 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 சொல்லுங்கள். என்ன நீ பண்ணுற? ஆ
நான் வளர்ந்து வச்சிருக்கேன்.
நல்லா சத்தமாக சொல்லு.
நான் வளர்ந்து வந்து வச்சிருக்கேன்.
ஏது வளர்ப்பு வந்து கட்டு பார்ப்போம்.
நான் வீட்டுல அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினேன்.
இப்போ அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினியா? இதில் போட்டு கொண்டு வந்தியா இங்கே?
இதோட நிறைய இருக்குமா? அது வந்து பத்து ரூபா.
பத்து ரூபா. ம்
அது பெரிய அஞ்சு ரூபா.
உங்கள் ஊரில் அஞ்சு ரூபா. சரி வாங்க.
அது பெரிய பக்கெட்டு பத்து ரூபா, இது சின்ன பக்கெட் அஞ்சு ரூபா.
சின்ன பாக்கெட். ம் தக்காளி சட்னிக்கு வந்துட்டு நாங்கள் விறகடுப்புல வெளியில் வந்து வதக்கியாச்சு. வெங்காயம், தக்காளி, பூண்டு, வரமிளகாய் எல்லாமே சேர்த்து அக்கா வந்து நல்லா வதக்கி கொடுத்துட்டாங்க. நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நான் அரைக்க போகிறேன்.
கேமரா தான் சொல்லணும்.
வீடியோ பார்க்குறவங்க தான்
சூப்பர்.
அப்ப நீங்க சொல்ல மாட்டீங்க நல்லா இருக்கீங்களாக்கா, நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க.
சொல்லணும்.
அடு சார். ம்.
நீ யாரு கேட்ட வந்து?
கேமராவில நல்லா இருக்கா நானு கேட்டேன்.
ஆ
காலையில வந்து நாங்க இட்லி எல்லாம் ஊத்தியாச்சு. இங்க அடுப்புல இட்லி வெந்துட்டு இருக்கு, அடுத்து எடுப்போம். இப்போ வந்து ரெண்டு இட்லி எடுத்திருக்கோம். இட்லி அப்புறம் வந்து தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி. காலை டிஃபன் இதுதான் எங்களுக்கு. இப்போ நாங்கள் எல்லாரும் பசங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு அடுத்து ஒரு ஒருத்தரா சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். சட்னி மட்டும் ஃபர்ஸ்டே வந்து அதிகமாக அரைச்சிக்கிறது. இட்லி வந்துட்டு சாப்பிட்றதுக்கு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி இட்லி ஊற்றிப்போம். அதான் அக்கா இருக்கு இட்லி.
அங்க உட்காந்துவா.
ஆ பாருங்க அப்படி அப்படி சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு.
இரு இரு வர. ம்.
சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு. நாங்க பசங்க மாமி எல்லாருக்கும் சாப்பிட போறோம். அப்படியே அங்க பார்த்து சட்னி ஊற்றி பாஸ் பண்ணிடுவோம்டா புகையோட. அங்கிட்டு எடுத்து பாரு. தேங்காய் சட்னி இதையும் அங்கிட்டு கீழே வச்சிடலாம்.
குட்டி தட்டி குட்டி தட்டி.
ஸ்டாப் பண்ண.
இந்த சகாசத்தை கொடுங்க அப்படியே.
ம் ஆத்தா முதல்ல உங்களுக்கு தண்ணி கொடுங்க.
பழப்பு சட்னி ஒத்த சட்னி நான்
இங்க வா. ஆ அப்படியே உட்காந்து
வேணாமா?
வச்சு
ம் ம் அந்த சைடு போ.
வாங்க மாமி.
இப்படியே போ.
பெரிய தண்ணி.
அது
ஹரி ஊற்றிட்டாங்க.
இது யார் இது?
ஆ
இந்தாப்பா.
குளிச்சுட்டு போகிறாங்க ஹரி. சகசப்பா ஸ்கூலில் உட்காங்கிற மாதிரிலாம் உட்காந்துருக்காப்புல. கையெல்லாம் கட்டிட்டு குளிர் பிடிச்சிக்கிட்டு.
தட்டு சின்னதா இருக்கு, அதனால போயிட்டு சாப்பிட்டு வைக்கலாம் நீங்க.
ஏ அப்படியே இட்லி பானையோட தூக்கிட்டு வந்து கொடுக்க வேண்டியதானாச்சு.
ம் இந்தாங்க ஆட்டத்தை கொடுங்க. அந்த அதான் இருக்கும். ம் இந்தாங்க மாமி. நான் எந்திரிச்சிட்டா?
எல்லாரும் காலை டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் உங்க வீட்டில் நீங்களும் உங்க வீட்டில் இந்த மாதிரி ஒன்றா சேர்ந்து சாப்பிட்றது எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும். இது மாதிரி நீங்களும் வந்து சாப்பிடுங்க.
இன்னைக்கு வந்து நாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுறோம்.
பசந்து பசந்து.
இன்னைக்கு வந்துட்டு நாங்க இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுறோம். பசங்க, மாமி எல்லாரும். அக்காலாம் வந்துட்டு அவங்க கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு வேலை இருக்கு, அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. நாங்க எல்லாரும் முன்னாடி சாப்பிட்டுட்டு இருக்கோம் இப்ப. ம். நாங்க அங்க மன்னார்குடியில வந்துட்டு அங்க அப்படி தனியாவே சாப்பிடுவோம், ரெண்டு பேரும் மட்டும். இப்ப எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுறோம். இங்க ஊருக்கு வந்தாலே வந்துட்டு இவங்க சித்தப்பா வந்துட்டு கரெக்டா டைம் சாப்பிடவே வர மாட்டாங்க. அவங்க ஒரு ஜாலியா அவங்க பசங்களோட சுத்திட்டு லேட்டா தான் வருவாங்க. ஆனா அவங்க வர்ற வரைக்கும் நான்லாம் வெயிட் பண்றது இல்லை. நாங்க சாப்பாடு ரெடி ஆனோடய பசங்களோடய சேர்ந்து சாப்பிடுறதுதான்.
கிட்ட வை.
சித்தப்பா சட்னி நல்லா வைப்பாங்க.